ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் romania tamilan. Romanian பற்றி தகவலை தெரிஞ்சு கொள்ளணும் வந்தால் romania tamilan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். ருமேனியை பற்றிய தகவல்களை இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ வந்து என்னன்னு கேட்டால், Sub Agent மூலியமாக வர்றவங்களுக்கு இங்கே நடக்கிற பிரச்சனைகளை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு கேட்டால் எல்லாருமே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுக்கையும் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து இதோட அருமை பெருமைகள் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சு கொள்ள முடியும்னு நான் நினைக்கிறேன். கஷ்டப்பட்டு ஒருத்தர்கிட்ட வந்து நான் கேட்டு வாங்கின வீடியோஸ்கள் வந்து அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஒருத்தர் வந்து எனக்கு தந்த வீடியோஸ்கள் தான் இது. வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு பார்க்க விளங்கமாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதோட வந்து என்னோட சேனலில் வந்து நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் வந்து யாருமே லைக் பண்ணுறது கொஞ்சம் குறைவாக இருக்குது. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் எனக்கு வந்து ஐப் கிடைக்கும். ஐப் கிடைச்சா தான் நமக்கு கொஞ்சம் நம்ம சேனலில் வந்து சஜஷனில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து போயிட்டு சென்றடையும். ஸோ அதுக்காக வேண்டி ப்ளீஸ் எல்லாருமே வீடியோ பார்க்குற எல்லாருமே ஒரு லைக் பட்டனை அமுத்துங்க. அப்போ தான் வந்து நம்ம வீடியோ வந்து ரீச் ஆகும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னு கேட்டால், எல்லாருமே நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணி கேட்குறது என்னன்னு கேட்டால், அண்ணா நாங்கள் வந்து ருமேனியாவுக்கு வர போகிறோம், Sub Agent மூலியமாக தான் வரப்போகிறோம், இப்படி என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ் அதுங்களை கொஞ்சம் சொல்லுங்கள், ஒர்க்கெல்லாம் எப்படி இருக்கும், சேலரி எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நானும் நிறைய வீடியோ திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டால், நீங்கள் வரும்போது ஒரு தடவைக்கு 2-3 தடவை நல்லா விசாரிச்சு பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இங்கே வந்து நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து மேனேஜ் பண்ண வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா Sub Agent மூலியமாக வர்றதுக்கும் டிரெக்டாக ஒரு கம்பெனிக்கு வர்றதுக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்குது, நிறைய வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தொடர்ந்து வீடியோக்களில் வந்து நம்ம வந்து போட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஸோ நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு இங்கே வந்து நிறைய பேர் வந்து நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறது வந்து Sub Agent மூலியமா நான் வந்து உங்களுக்கு நல்லா விளங்கிக்கோங்க, நான் எந்த ஏஜென்ட் பேரையும் சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் Sub Agent மூலியமா வந்தவங்க நிறைய பேருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இமிகிரேஷனில் போயிட்டு நிறைய பிரச்சனைகள்லாம் ஆயிருக்கு. வந்தவங்களுக்கு வந்து சரியா வேலை இல்லாமல் 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் வந்து ஒரு நேரம் சாப்பாடு காசை கொடுத்துட்டு மற்ற டைம்கெல்லாம் வந்து அவங்களோட சொந்த காசை போட்டு சாப்பிட்டவங்கெல்லாம் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி எல்லாம் காய்ச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே வீடியோக்கள்லையும் சொல்லியிருக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து Sub Agent மூலியமா வந்த ஒருத்தர் வந்து 4 மாசமா படாத பாடு பட்டிருக்காரு. ஸோ அவரோடு எனக்கு கண்டெக்ட் பண்ணி அவரோட கதைச்ச போது அவர் எனக்கு தந்த வீடியோக்களை வந்து நான் வந்து இங்கே இதில் கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து முழுக்கையும் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும், விளங்கும். ஏன்னா ஒருத்தவங்க வந்து Sub Agent மூலியமா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு விளங்கும். இதில் பாருங்க, அவங்க தங்குற ரூம், அதே மாதிரி வேலை செய்கிற இடம், சேஃப்டியே இல்லாத இடங்கள்ல தான் அவர் வேலை செஞ்சிருக்கிறாரு. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், கேரவேன்னு சொல்லுவாங்க தானே, அந்த மாதிரி கேரவேன்குள்ள தான் படுத்திருக்கணும். டொய்லெட் வசதியெல்லாம் எப்படி இருக்குன்னு இந்த பிக்சரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு விளங்கும். நான் வந்து இது பொய் சொல்லலை, அவரோட கதைச்சு அவர் எனக்கு தந்தது மூலியமா இந்த ஃபோட்டோஸ் இந்த வீடியோஸ் எல்லாமே அவர் தந்ததுனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் வந்து எனக்கு விருப்பப்பட்ட மாதிரி உங்கள்கிட்ட வந்து நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர்த்துக்கிட்ட நான் வந்து கேட்டு உண்மையான தகவல்களை மட்டும்தான் பெரும்பாலும் வந்து நான் பேசுறது, பொய்யான தகவல்களை சொல்றது கிடையாது. ஏன்னு கேட்டால் நான் வந்து பொய்யான தகவலை சொல்லிட்டு அதுக்கு பிற்பாடு வர்ற பிரச்சனையை நான் தான் முகம் கொடுக்கணும். ஸோ இது வந்து ஒருத்தர் வந்து Sub Agent மூலியமா வந்து அதுக்கு பிற்பாடு அவர் வந்து இருந்த இடம், வேலை, சாப்பாடு, ஒரு நேரம் தான் சாப்பாடு கிடைக்கும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அடிபட்டு அவர் நொந்து நூலாகி கடைசியாக என்ன செஞ்சிருந்திருக்காரு, அவருக்கு வேண்டா வெறுப்பா என்ன செஞ்சிருந்திருக்காரு, ஐடி கார்டு வர தட்டி மட்டும் அவர் வந்து வேலை செஞ்சு கொண்டே இருந்திருக்கிறாரு. ஐடி கார்டு கையில் கிடைச்சோன்னு அப்படியே மாறிட்டாரு, அவர் வேற ஜாப்புக்கு மாறிட்டார். ரிலீஸ் லெட்டர் எதுவுமே எடுக்கல, ஐடி கார்டு வெளியீடு மட்டும் வச்சுக்கிட்டு அவர் 2 இயர்ஸ் வெளியீடு இருக்கு தானே, அதை வச்சுக்கிட்டு அவர் மாறிட்டாரு, வேற ஜாப்புக்கு போயிட்டாரு. ஸோ இதை நான் எதுக்கு உங்களுக்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து Sub Agent மூலியமா வந்து இங்க வந்து படுற கஷ்டங்கள் வந்து நிறைய இருக்கு, இன்னுமே நடந்து கொண்டு தான் இருக்குது. நிறைய பேர் வந்து Sub Agent மூலியமா தான் வர்றோம்னா Sub Agent மூலியமா தான் வர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நீங்க வந்து ஒரு தடவைக்கு 2-3 தடவை சரியா விசாரிச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து அவங்க எப்படி வந்து அங்க வந்து 15 லட்சம் 20 லட்சம் வாங்குறாங்களோ அதே மாதிரி நீங்களும் சொல்லிட்டே வாங்க. ஒரு வேளை எங்களுக்கு வந்து இங்க வந்து வேலை வந்து சரியான முறையில செட் ஆகலைன்னா, இல்லாட்டி ஏதாவது நடந்துச்சுன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனையோ செலரியோ ஏதோ கிடைக்கலன்னு சொன்னா நீங்க தான் அதுக்கு ஃபுல் ரெஸ்பான்ஸ் பண்ணணும். எங்களுக்கு வர்றதுக்கான டிக்கெட்ஸ் அது இதுன்னு எல்லாமே நீங்க ஒழுங்கா தெளிவா பேசிட்டு வந்துருங்க. உங்க ஃபேமிலியில இருக்கவங்களை கொண்டு போயிட்டு அந்த ஏஜென்ட்டை கொண்டு போயிட்டு காட்டுங்க. அந்த ஏஜென்ட்ல உள்ளவங்கள்ட்ட உங்க ஃபேமிலியில இருக்கவங்களை கூட்டிட்டு கொண்டு போயிட்டு கதைக்க வைங்க. அப்பதான் நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க வந்து ஃபேமிலியை தான் கண்டாக்ட் பண்ண, ஃபேமிலியை கண்டாக்ட் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அவங்க போயிட்டு ஃபேமிலி போயிட்டு அங்க போயிட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் போயிட்டு அங்க போயிட்டு ஏஜென்ட்டோட கதைச்சு ஏதாவது ஒரு இது முடியுமா. சில வேளை வந்து உங்களை அனுப்புனதோட ஏஜென்ட்காரன் போனை ஆஃப் பண்ணிடுவான். தெரியும் தானே இப்ப நடக்கிறது எல்லாருமே ஏமாத்துறது, 20 லட்சத்துக்காக வேண்டி எல்லாம் ஏமாத்துறது தான் நிறைய நடந்து கொண்டிருக்குது. இந்த மாதிரி இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டுகிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி நான் திரும்ப திரும்பியும் சொல்றேன், உங்களுக்கு வந்து இங்க அந்த வேலை அந்த போட்டோஸ் எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து அவருக்கு வந்து சேஃப்டி இல்ல, தங்குறதுக்கான சரியான இடம் இல்ல, அவருக்கு வந்து சரியான முறையில செலரியும் கொடுக்கல. இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய இருக்கு. ஸோ அதனால நீங்கள் வந்து ஒரு தடவைக்கு 2-3 தடவை விசாரிச்சு பார்த்துட்டு வர ட்ரை பண்ணுங்க. ஏன்னா முன்ன மாதிரி இல்லை. இப்போ வந்து ருமேனியனுக்கு வந்து ருமேனியன் வந்து நல்லா காசு பார்க்க வெளிக்கிட்டுட்டான், விளங்குது அவங்களுக்கு எல்லாத்துக்குமே புரியுமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். 2500 யூரோ, 5000 யூரோ, 3000 யூரோ வாங்குறாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ இதுல வந்து ஒரு அத்தனை கொண்டுகிட்டு வந்தா நமக்கு வந்து இவ்வளவு காசு கிடைக்குது, இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி மேக்ஸிமம் 250 யூரோ தான் ஒரு வீசாவுக்கு வந்து ஒரு ஒர்க் பெர்மிட்டுக்கு வந்து முடியும். ஸோ பாத்தீங்கன்னா அப்ப அவங்களுக்கு எவ்வளவு லாபம் இருக்குன்னு சொல்லி, சாதாரணமா எவ்வளவு லாபம் இருக்குன்னு சொல்லி சும்மா நீங்க யோசித்து பாத்துக்கோங்க. ஸோ இந்த காசுக்காக வேண்டிதான் அவங்க என்ன செய்யறதுன்னு கேட்டா, இங்க கவர்மெண்ட்ல போயிட்டு அவங்க ஒரு கம்பெனி நடத்துற மாதிரி, அவங்க ஆட்கள் கொண்டுகிட்டு வர மாதிரி, அவங்க எல்லாம் மேன் பவர் கொண்டுகிட்டு வர மாதிரி போயிட்டு பதிஞ்சு அவங்க அதுக்கான சர்டிபிகேட் அதுக்கான டேக்ஸ் எல்லாம் பே பண்ணி கம்பெனி மாதிரி அவங்க எடுத்து வச்சுக்குவாங்க. ஸோ அதுல இருந்து நம்ம ஸ்ரீலங்காக்காரங்களோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாருங்களோ இல்லாட்டி ஏஜென்ட்கோ அவங்க வந்து ஒர்க் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அவங்க இங்க வந்ததுக்கு பிற்பாடு தான் அவங்க போய்க்கு சரி சொல்லுவாங்க, மேசன் எலக்ட்ரிஷியன் அது இதுன்னு சொல்லி அவங்க போய்க்கு அவங்க கொடுத்துட்டு அங்கிருந்து இங்க வந்ததுக்கு பிற்பாடு தான் வேலைக்கே போடுவான். விளங்குதா? அப்போ உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. உங்களுக்கு வந்து அவங்க சொல்ற சேலரி வந்து அந்த இன்னொரு கம்பெனிக்கு போடும்போது உங்களுக்கு கிடைக்காது. நான் வந்து பஸ்ல வேலைக்கு போகும்போதும் வரும்போதும் ஒரு சில ஸ்ரீலங்காக்காரங்களோ இல்லாட்டி நேபாள்ஸோ இல்லாட்டி யாராவது கதைச்சா அவங்க வந்து மேன் பவர்ல தான் வந்திருக்கிறோம், அதாவது Sub Agent மூலியமா தான் வந்திருக்கிறோம், நாங்கள் மேன் பவர்ல தான் போயிட்டு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு சொன்ன சேலரி இல்லை, சாப்பாடு காசு இல்லை, ரூம் ரெக்கமெண்டேஷன், இதெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு ரூம்குள்ள 10 பேர் இருக்கிறோம், ஒரு ரூமுக்குள்ள 5 பேர் இருக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் நம்ம சேனல்ல வந்து நிறைய பேர் பாக்குறீங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து இதனால ஒரு சின்ன அவேர்னஸ்க்காக வேண்டி தான் நான் சொல்றேன். அப்ளை பண்ணி வர்றதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கவங்க இல்லாட்டி வர போறவங்க டைம் வந்து சப் ஏஜென்டா இருந்தா அவங்கள்ட்ட ஃபுல் டீடைல்ஸை கேளுங்க. எந்த கம்பெனியில கொண்டு போயிட்டு வேலைக்கு போட போறீங்க, எவ்வளவு சேலரி கொடுக்க போகுது, அதை எல்லாமே கேட்டு தரவா கேட்டுங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை கொண்டு போயிட்டு அறிமுகப்படுத்தி வைங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து நாளைக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க உங்களை சொல்லும் போது நீங்க அவங்க போயிட்டு நேரடியாக கேட்கறதுக்கான வசதிகள் இருக்கும். இல்லைன்னு சொன்னா அவங்க வந்து நீங்க யாரு, எதுக்காக வந்திருக்கீங்க, ஒருவேளை நாங்க இந்த ஏஜென்ட்ல அனுப்பலன்ட்டா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஸோ அதுக்காக வேண்டி தான் நான் இதை சொல்றேன். இந்த ஐடியாவை மூவ் பண்ணிக்கோங்க, இது உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெளிவாக விளங்கிக்கோங்க. சப் ஏஜென்ட்ல வர்றதுக்கும் டிரெக்ட் ஏஜென்ட்ல வர்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ வந்து நிறைய பேரை கொண்டு ஏமாத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. Sub Agent மூலியமா வர்றவங்களுக்கு ஒரே ஒரு இதுதான் என்னன்னு சொல்றேன்னு கேட்டா, ருமேனியாவில் வந்து வேலை செய்யறவங்க, அதாவது ஃபேமிலி கஷ்டத்துக்காக வந்து ருமேனியாவில் வந்து தொடர்ந்து நான் வந்து ஒரு 2 இயர்ஸோ 5 இயர்ஸோ வேலை செஞ்சு பிஆர் எடுத்து ஃபேமிலி இங்கே எடுக்க போறேன் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் நான் சொல்றது. நிறைய பேர் வந்து ஏஜென்ட் மூலியமா வந்து சப் ஏஜென்ட்டோ இல்லை டிரெக்டோ வந்து நிறைய பேர் வந்து பிரான்ஸ், ஜெர்மன் இப்படி இப்படின்னு போய் கொண்டு தான் இருக்கிறாங்க, இன்னும் போய் கொண்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்கு. பிரான்ஸ்லயும் ஜெர்மன்லயும் கனடா எங்கேயோ ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட்டோ இல்லைன்னு சொன்னா ஃபேமிலி சப்போர்ட்டோ இருக்கு. ஸோ அவங்க வந்துட்டு அப்படி போயிடுவாங்க. அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் அதே மாதிரி வந்துட்டு ஒரு தப்பம் பண்ணி மாட்டிக்கொள்ளாதீங்க அப்படிங்கறத தான் நான் சொல்றேன். இந்த போட்டோஸ் இந்த வீடியோஸ் எல்லாம் தந்த அந்த அண்ணாவுக்கு வந்து ரொம்ப thanks பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டால் ஸ்ரீலங்காவில இருந்தோ இல்லாட்டி இந்தியா தமிழ்நாட்டில இருந்து வர்றவங்களுக்கோ இது ஒரு அவேர்னஸ்க்காக வேண்டி தான் இருக்கும். நிறைய எதிர்பார்ப்போடு தான் நம்ம இங்கே வருவோம். ருமேனியாவுக்கு ஃபாரின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த கனவுகளை வந்து நம்ம நிஜமாக்குறதுக்கு வந்து நம்ம சரியான முறையில் சரியா வந்து கோஆர்டினேஷன் பண்ணி வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து இதுக்குள்ள வந்து சர்வை பண்ண முடியும். இங்கே வந்ததுக்கு பிற்பாடு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் அங்கே வாங்கின லோன், கடன் அது இதுன்னு இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாருங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்குலாம் நீங்கள் வந்து திரும்ப கொடுக்கணும். ஸோ அதனால வந்து பாதிக்கப்பட போகிறது நீங்களும் உங்கள் ஃபேமிலி மட்டும்தான். ஸோ அதுக்காக வேண்டி தான் நான் இதை சொல்கிறேன். நான் இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. யாரையும் வந்து நான் வந்து இதில் வந்து குறை சொல்ல போகிறது இல்லை. சரியா? ஏஜென்ட்காரவங்களையோ இல்லையோ நான் சொல்ல போகிறது இல்லை. நாம வரப்போறோம்னு சொன்னால் நாம கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தான் வரணும். அப்பதான் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஏன்னா இங்க வந்து வந்து கஷ்டப்பட போறதோ இல்லாட்டி சம்பளம் வாங்க போறதோ நீங்க தான் வாங்க போறீங்க. அதற்கான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க போறது நீங்க தான். அதனால வேண்டி தான் நான் சொல்றேன் நான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாம இன்னொரு அழகான வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.